இந்த குரங்கு பொம்மை இருக்குதே, இது குழந்தைங்க விளையாடுற பொம்மை இல்லை சார். பல பேரோட உசுரை வச்சு விளையாடுற சூனியக்கார பொம்மை சார் இது.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
The monkey அப்படிங்கிற படம் இந்த கொடூரமான படங்கள்லாம் விரும்பி பார்க்குற ஆட்களுக்கானவன் தான் இந்த குரங்கு குப்பன். விதவிதமாக வித்தியாசமாக போட்டு தள்ளுறதை நான் ரசித்து பார்த்து என்ஜாய் பண்ணுவேன்னா அப்போ இந்த குரங்கு குப்பன் படத்தையும் ட்ரை பண்ணுங்க. இந்த குரங்கு குப்பன் எப்பெல்லாம் ட்ரம்ஸ் வாசிக்கிறானோ அவ்வளோதான், ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம கண்ணீரஞ்சலி போஸ்டர் சீக்கிரமே ரெடி பண்ணணும்.
டேய், என்னடா செத்துட்டான்?
அவனே எங்க செத்தான்? நீ தான் சர்வசிட்டிய.
ஸோ இந்த படத்தில் குரங்கு குப்பன் யாரு, அவன் எத்தனை தடவை ட்ரம்ஸ் வாசிக்கிறான், அதனால எத்தனை பேர் கண்ணீரஞ்சலி போஸ்டர் அடிக்கப்படுது, இதெல்லாம் தான் இந்த படத்துடைய கதை. ஒருவேளை சின்ன வயசுல இப்படிப்பட்ட படம் பார்த்துருந்தோம், ஐயோ குரங்கு சார் வாசிக்காதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி அதை பயந்து பார்த்துருப்போம். ஆனால் இப்போ பார்க்கும்போது சார் ரொம்ப டைம் ஆச்சு சார், போட்டு தள்ளி ரொம்ப நேரம் ஆன மாதிரி இல்லை, யாராச்சும் ஒருத்தனை அப்படி டிஃப்ரெண்ட்டாக போட்டு தள்ளுங்க சார், அதை பார்க்கறதுக்கு தான் வெயிட் பண்ணுறேன்னு எப்படா ட்ரம்ஸ் வாசிப்பார்னு எக்ஸைட்மெண்ட்டோட பார்க்க வைக்கிறாரு. இது 18+ ஆட்களே ட்ரை பண்ணுவது நல்லது. ஏன்னா அவன் போட்டு தட்டுற விதமே ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும். அது குடும்பத்தோட பார்க்கக்கூடியதாக இருக்காது. ஸோ தனியாக பார்ப்பதே நல்லது. இந்த படம் இப்போதைக்கு தமிழ் டப்பிங்ல இல்லை, பட் ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் போகும். ஆனால் அவன் வாசிக்கிற மூமெண்ட்ஸ்லாம் விபரீதமாக இருக்கும். எப்படா வாசிப்பார்னு உங்களை அப்படியே வெயிட் பண்ணி பார்க்க வைப்பான்.